Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காருண்யா லாட்ரியில் கேஆர் அறுநூற்றி அறுபத்தி ஆறு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம கெஸ் என்ன கொடுக்கலாங்கிறத நம்ம இப்போயே கிட்டத்தட்ட முடிவு பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு நான் சொன்ன டபுள்ஸ் வந்திருக்கு. எட்டு டபுள்ஸ் நாலு டபுள்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்க நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம என்ன கால்குலேஷன் கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கால்குலேஷன் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஐம்பத்தி நாலு ஏபிக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி வந்து அழகாக பாஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட போர்ட்லேயும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே முன்னாடி சொன்னேன் இந்த கனெக்ஷன் நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆகிருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே மிக்ஸ் பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம மிக்ஸ் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மிக்ஸ் பண்ணல இருந்தாலும் நம்ம கனெக்ஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் அழகாக பாஸ் ஆகிருக்கு ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கனெக்டிங் நம்பர் நான் கொடுத்துருக்கேன் ஆறு. அதே மாதிரி பி போர்டுக்கு வந்து சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். பி போர்டுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணல. இருந்தாலும் நான் அதான் முன்னாடி சொன்னேன், ஒரு ஒரு நம்பரையும் நான் கொடுத்துருக்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நம்பர் இருந்தது. அந்த அஞ்சு நம்பரையும் கனெக்ட் பண்ணிட்டு அங்கேருந்து பொதுவாக எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கெஸ்ட் தான் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே வச்சுருந்து ஆறு நம்ம எடுத்து செலக்ட் பண்ணி நீங்கள் கொடுத்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக hundred percent box number pass ஆயிருந்திருக்கும். நான் இங்கேயே முன்னாடி சொல்லியிருந்தேன் நாற்பத்தி அஞ்சு இங்கே வந்து பார்த்தீங்க முந்நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கேன். இங்கே இருக்கிற நம்பர் வந்து இல்லாமல் இருக்கிற நம்பர்னு சொன்னால் மூணு எடுத்து யூஸ் பண்ணலாம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஆறு எடுத்து யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அறுநூற்றி நாற்பத்தஞ்சு அழகாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆயிருந்திருக்கும். ஸோ இதே மாதிரி தான் பார்த்தேன் சின்ன சின்ன நம்பர். ஏன்னா இது வந்து மிஷினில் தேர்ந்தெடுக்கிற நம்பருங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ண தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாலோட டாமினேஷன் வந்து அதிகமாக கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணியிருக்கிறது அஞ்சோட டாமினேஷன். நமக்கு மூணுக்கு தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் மூணு வந்து வரல. நாலுக்கும் அஞ்சும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அஞ்சுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட டாமினேஷன் அதிகமாக கொடுத்துருக்கோம், ஆறோட டாமினேஷன் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம், அஞ்சும் யூஸ் பண்ணியிருக்கோம்.
கிட்டத்தட்ட நம்ம கொடுத்த போர்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏபியில் பாஸ் ஆகிறது பிசியில் பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்டர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். நம்ம கமெண்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காரு, ரெண்டையுமே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார், சூப்பர். அதே மாதிரி திருமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க செவன் ஆல் போர்டில் ஏழு மூணு ஒன்பது மூணு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி கோயா மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அஞ்சும் கொடுத்துருக்காருங்க, சூப்பர் பாஸுங்க உண்மையுமே. அதே மாதிரி சிவகுமார் சிவா வந்து டேரெக்டாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். பாக்ஸ் நம்பர் ஐநூற்றி அறுபத்தி நாலு பாக்ஸ் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார், super. Thanks Siva, thanks for your comment, super comment கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட சிவாவோட கமெண்ட்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து சக்ஸஸ் நம்பர் கொடுத்துட்ருக்கார். அதே மாதிரி அமிர்த ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நம்பர்லேயும் அஞ்சு யூஸ் பண்ணியிருக்கார். ஸோ நல்ல கமெண்ட்ஸ் தான். முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எட்டு கொடுத்துருக்காங்க. ஆண்டனி மகேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இருபத்தி மூணு இருபது எழுபத்தி எட்டு ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. ஐம்பத்தி நாலு அழகாக வந்து பிசி போர்டு வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க, சூப்பர். ஆண்டனி மகேஷ் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ராஜமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் அஞ்சும் ஆறும் கொடுத்துருக்கார். நாலு போர்டில் காம்பினேஷனாக கொடுத்துருக்கார். இருந்தாலும் அஞ்சும் ஆறுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ரெமோ பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு. தரணி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆல் போர்டில் கொடுத்து சி போர்டுக்கு கன்ஃபார்ம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு நம்பருமே பாஸ் ஆயிருச்சு, சூப்பர். அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாலு ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க, பாஸ் ஆயிருக்கு. அஞ்சும் நாலும் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே ஒரு ஆறு மட்டும் யூஸ் பண்ணியிருந்தாருன்னா சூப்பராக இருந்திருக்கும். அதே மாதிரி கார்த்திகேயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் அஞ்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு நாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட கொடுத்ததில் மேக்ஸிமம் வந்து பா நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அருண்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் நாலு பாஸ் பண்ணி கொடுத்தாரு ஆல் போர்டில். ஒன்று போடனா பிசி வந்து பார்த்தீங்க பிசி பாக்ஸ் வந்து அழகாக பாஸ் ஆயிருக்குங்க Arunkumar, super, thanks for comments. Rajkumar வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காரு, நாலு பாஸ் ஆயிருக்கு. கார்லா வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. ராஜேஷ் அனிலா வந்து பார்த்தீங்கன்னாக்க பி போர்டுக்கு வந்து நாலு கொடுத்துருக்காங்க. சி போர்டு நாலாக பா நாலு பாஸ் ஆயிருக்கு. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காரு. ஆல் போர்டில் ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்க. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏ போர்டில் வந்து ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க, super, A pass. Ravinder Ravi வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, சூப்பர், நல்ல ஒரு கெஸ்ட் நம்பர். ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறு, இவரும் பார்த்தீங்கன்னா போர்டில் ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி ஆறு கொடுத்துருக்கார். உண்மையில நல்ல ஒரு அருமையான கமெண்ட் தான். அதே மாதிரி மோகராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுபத்தி நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். சதிஜா சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஆறு முந்நூற்றி அறுபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறு பாஸ் ஆயிருக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் பார்த்தீங்கன்னா போர்டில் ஆறும் அஞ்சு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணியிருக்கார். அப்போ கிட்டத்தட்ட அவரோட ஓவரால் கணக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அழகாகவே பாஸ் ஆயிருக்கு. Maideen super comment. Vijay pass Sakthivel வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு கொடுத்துருக்கார். சுரன் சுரேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்நூற்றி அறு எட்நூற்றி எழுபத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. நாலு சி போர்டில் பாஸுங்க. குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் ஆறு வரும்னு சொல்லியிருந்தார். ஆறு ஒன்பதும் வரும்னு சொல்லியிருந்தார். ஆறு பாஸ் ஆயிருக்கு ஆல் போர்டுக்கு. சூப்பர். செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ ஃபோர் எயிட் ஃபைவ் கொடுத்துருக்காருங்க. ஃபோரும் ஃபைவும் பாஸ் ஆயிருக்கு. குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எழுபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுத்துருக்கார். செல்வ செல்வநாயகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சூப்பர். தீன் தீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சி போர்டு பாஸ் பண்ணியிருக்காருங்க. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். Thanks Deen Deen. Rajkumar வந்து பார்த்தீங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஸ்ரீ ஸ்ரீனி எஸ்பிஎன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி முப்பத்தொன்று வரும்னு சொல்லி கொடுத்துருக்கார். ஸ்டார் தருண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கொடுத்துருக்கார். ஆல் போர்டில் எழுநூத் எழுபத்தி எட்டு எண்பத்தி ஒன்று கொடுத்துருக்கார். எஸ்ஆர் சீனிவாசகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் ஐம்பதும் தொண்ணூறும் கொடுத்துருக்காருங்க. முனி சா முனியசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாற்பத்தி ஆறு ஏசி வின் பண்ணி கொடுத்துருக்கார். சூப்பர். இதில் அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தாறாக இருந்தாக்க box number hundred percent pass ஆகியிருந்திருக்கும். அதே மாதிரி என்பி கேட்ரிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் ஏ போர்டு ஆறுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ஏ போர்டில் வந்திருக்கு. சிக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் ஏ போர்டுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான். வெள்ளி டு கில்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, அதாவது நண்பா கேமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஏ போர்டுக்கு வர்றது சி போர்டில் வச்சுருக்காங்க. தினேஷ் பாண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறு, அவரோட நம்பரில் ஆறு பாஸ் ஆயிருக்கு. குமரேசன் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறும் அஞ்சும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர். மணி மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. நானூற்றி தொண்ணூறு இரநூத்தி ஒன்பது. நல்ல ஒரு அருமையான கெஸ்ஸிங் நம்பர் தான். நமக்கு வந்த கெஸ்ஸிங் நம்பர் தான் இதுவும். சரண்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நல்ல அருமையான கெஸ் தான் அது. முகமது நாசர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டும் ஏழும் கொடுத்துருக்காங்க. நம்மளோட கெஸ்ட்டில் இருந்தது தான் அது. ரோட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் நாலு ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாலு இதில் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி தாஸ் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு வந்து அழகாக சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கா. சி போர்டு வின் ஆயிருக்கு. Thanks guarantee. இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜி ரங்கநாதன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூ நா நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருக்காங்க. நாலும் அஞ்சும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் ஆயிருக்கு. நல்ல ஒரு கமெண்ட் தான். செல்வகுமார் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ட்ரிபிள் சிக்ஸ் கொடுத்துருக்காருங்க. சிக்ஸு பாஸ் ஆயிருங்க. A board, B board, C board மூணுக்குமே use பண்ணியிருக்காரு. ஏ போர்டு அழகாக பாஸ் ஆயிருக்கு. செல்வ கார்த்திக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் சி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ஹேமலதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் ஐம்பது யூஸ் பண்ணியிருக்காங்க. பாலமுருகன் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏ போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பாஸ் ஆயிருக்கு ஏ போர்டு.
சபீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐம்பத்தி ஆறுங்க, சூப்பர். ஐம்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஏபிக்கு, சூப்பர். இதில் நாலு நானூற்றி ஐம்பத்தாறு இருந்தனாக்க பாக்ஸ் நம்பர் அழகாக வின் பண்ணியிருந்திருக்கும். மனிதரின் மினர்தியான் ராஜு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. நாலு பாஸ் ஆகிருக்கு சி போர்டுக்கு. சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு, அதில் நாலு அவரோட நம்பரில் நாலு பாஸ் ஆகிருக்கு. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு மூணு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டும் மூணும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கார். Thanks Selva Selvaraj Omana. கா கதிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கொடுத்துருக்கார். அன்புராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருக்காங்க. Thanks friends, thanks for your comments. உண்மையாலுமே உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே சூப்பர் அருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட டோட்டலாக ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எண்பது எண்பத்தஞ்சு கமெண்ட்டுக்கு பக்கமாக வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட நியர்பை எயிட்டி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டோ இல்லை ஏ போர்டோ இல்லை பி போர்டோ வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏபிசி மூணுமே பாக்ஸ் நம்பர் வின் பண்ணியிருக்கு. Thanks for comments, thanks friends. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம என்ன கமெண்ட் கொடுத்துருக்கோம்னு பார்க்குறோம். நீங்கள் நீங்கள் என்ன கமெண்ட் கொடுத்தீங்கிறத நம்ம பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது காருண்யா லாட்டரியில் அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது குழுக்கள், அறுநூற்றி அறுபத்தாறு குழுக்கள்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்ஸில் இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டோடது வந்து பத்து பூஜ்ஜியம் எட்டு அப்படிங்கிற நம்பர் வருது. ஸோ இந்த நம்பர்லாம் நமக்கு மிக்சிங்கில் கொடுத்துருக்கோம். வாங்க நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிறத போய் ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா A and B and C numbers. ஏக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஒன்பது வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் நாலும் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டும் நாலும் பவர் நம்பரில் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலு வந்துன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு வந்துன்னா ரிப்பீட்டடாக நாலு வந்துக்கிட்டே இருக்கும். கண்டினியூஸாக நாலு வந்துட்டு இருக்கும். ஒரு மூணு நாளாவது நாலு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அஞ்சு வந்ததுனாலும் அதே மாதிரி தான் அஞ்சு கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கும். முன்னாள் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சென்டர் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுநூற்றி ஐம்பத்தி நாலு வந்திருக்கு. பி போர்டில் அஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் பி போர்டில் அஞ்சுக்கும் கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கலாம். இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி இன்றைக்கி கனெக்ஷனில் வர நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் இல்லாமல் கனெக்ஷனில் வர நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் ஒன்று ஆறு வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முக்கியமான நம்பர் தான். இந்த நம்பரையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி தான் நம்ம மிக்சிங் பண்ணி போட்டிருக்கோம். என்னென்ன மிக்சிங் நம்ம கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி வர நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, நானூற்றி முப்பத்தி ஒன்பது, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, அறுநூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தி எட்டு, பூஜ்ஜியம் எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாலு. இது வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே நம்மளோட கணக்கு வழக்கில், அதாவது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தான் அந்த இது நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் செலக்ட் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பாக்ஸாக செலக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இந்த நம்பர் உங்கள் கணக்கு வழக்கில் இருந்துன்னா மட்டும் எஸ் கொடுத்துட்டு கமெண்ட் எஸ் எஸ் கொடுத்துட்டு கொடுங்க. உங்கள் கணக்கில் இல்லைன்னு சொன்னாக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லிஸ்ட்டில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ் கொடுத்தாலும் உங்களுக்கு என்ன நம்பர் உங்கள் கணக்கு வழக்கில் இருக்குன்னு சொன்னாக்க அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இதில் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரண்டி நம்பர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன நம்பர் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் என்னோட கணக்கில் இருந்து ட்ரிக்கில் இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க இதில் இருந்து நம்ம ட்ரிக்கில் இருந்து எடுத்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி நாலு பதினாறு இருபத்தி நாலு ஐம்பத்தி எட்டு எழுபத்தி மூணு பூஜ்ஜியம் ரெண்டு அறுபத்தி ரெண்டு இங்கே பத்தொம்போது கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லா டாமினேஷனும் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ரெண்டும் ரெண்டோட காம்பினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி நாலோட காம்பினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அஞ்சு மூணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட நான் டிக் பண்ணியிருக்க நம்பர்ஸ். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்ன நம்பர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த ஒன்பது அஞ்சு அஞ்சு நாலு, அதே மாதிரி ஏழு ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டு, இங்கே வந்து எட்டும் அஞ்சும் உள்ள காம்பினேஷன். ஸோ பூஜ்ஜியம் வர ஒரு காம்பினேஷன். இந்த மாதிரி காம்பினேஷன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இதெல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டிக் பண்ணியிருக்க நம்பர்ஸ் எல்லாமே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட க கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர். இதுலேருந்து நீங்கள் ஒரு ஒரு கால்குலேஷனும் கனெக்ட் பண்ணி போனோன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டு இருக்குது அப்படின்னாக்க இரநூத்தி இருபத்தி அஞ்சாக கூட கொடுக்கலாம், இரநூத்தி இருபத்தி எட்டாக கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வாய்ப்பை பயன்படுத்திங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நாங்கள் நிறைய கமெண்ட் வரும், அதனால் நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் வந்து நம்ம சக்ஸஸ் நோக்கி போயிட்டு இருக்கணும் அர்த்தம். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது பேரில் எம் எண்பத்தஞ்சு பேரில் எண்பது பேர் நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லேருந்து நம்ம எடுத்து போட்டோம்னா கண்டிப்பாக ரிசல்ட் சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது இன்றைக்கி பவர் நம்பர் என்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி வர பவர் நம்பரில் அறுநூற்றி அறுபத்தி ஆறு நூற்றி எட்டு நூறுங்கிற நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர். இந்த நம்பர் மட்டும்தான் அறுநூற்றி அறுபத்தி ஆறு ட்ரிபிள் சிக்ஸ். ஏன்னா இன்றைக்கி தேதியோட இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அது இன்றைக்கி மீன்ஸ் காரணியா லாட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க அறுநூற்றி அறுபத்தாறாவது குழுக்கள் அறுநூற்றி அறுபத்தாறு அப்படியே அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க டபுள் ஜீரோ இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நூறுன்னு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி டேட்டோடது பத்து எட்டாம் தேதி எட்டாவது மாதங்கிறனால பத்து எட்டுன்னு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இது வந்து என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற கெஸ்ஸிங் தான். பவர் நம்பரில் உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற கெஸ்ஸிங் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ்ஸில் வந்து முன்னாடியே நம்ம கேலண்டர் கெஸ் நம்ம இங்கேயும் கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன கெஸ் வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க டேட்டு வந்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது, ஒன்று எட்டு எட்டு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது, நாலு எட் ஒன்று எட்டு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து நாலு எடுத்திருக்கேன், இங்கே செலக்ட் பண்ணி எட்டு எடுத்திருக்கோம், இங்கேருந்து ஒன்று எடுத்திருக்கோம். ஸோ அது மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, நூற்றி எண்பத்தி எட்டு, நானூற்றி பதினெட்டு. ஸோ இந்த மாதிரி நம்பர் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கேலண்டர் கெஸ்ட்டில் உங்களுக்கு வர நம்பர் என் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம தேர்ந்தெடுத்து எல்லாத்தையும் ஓவராலாக பார்த்தோம்னாக்க இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷனில் வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் எட்டு ரெண்டு ஆறு ஒன்று வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னால் போனாலாக நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு best of luck for all அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் போனாலாக மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.